Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பங்குனி பௌர்ணமி நாளான இன்று பெண்கள் ஒரு சில விஷயங்களை கட்டாயமாக செய்ய வேண்டும். அது என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே அது வழிபாட்டிற்குரிய நாள் தான். பலர் கிரிவலம் செல்வார்கள். அந்த வகையில இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே சிறப்பானது. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனதுல எப்பொழுதுமே ஒரு குழப்பமானது இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த குடும்பத்திற்கே பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அவர்களுடைய செயல்கள். இப்படி குழப்பமாகவே இருந்தாங்கன்னா அவர்களால் எந்த வேலையுமே முழுமையாக செய்ய முடியாது. கணவருக்கு மனக்குழப்பம் வரக்கூடிய சமயத்துல ஆறுதலாக இருக்க முடியாது. குழந்தைகளை சரிவர பார்க்க முடியாது. ஒரு கணவர் குழப்பமாக இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான வேலையை செய்யக்கூடியவர் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணி தான். அதனால பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தை தீர்க்கக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டை இந்த பங்குனி பௌர்ணமி நாள்ல நாம் செய்ய வேண்டும். ஒரு பெண்ணானவள் வீட்டில் மன தெளிவு இல்லாமல் குழம்பிய நிலையில் இருந்தால் அந்த பாதிப்பு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையுமே தாக்கும். ஆகவே ஒரு பெண்ணுடைய மனக்குழப்பம் தீர, உங்களுடைய நிதி நிலைமை சீர்பட இந்த பங்குனி பௌர்ணமி நாள்ல ஒரு மிகச்சிறிய மிக எளிமையான வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதற்கு அதிகப்படியான செலவாகாது, ரொம்பவே சிரமப்பட தேவையில்லை. கொஞ்சம் போல மல்லிகைப்பூவை வாங்குங்க. அத வாழை நாரால் உங்கள் கையாலேயே கட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அதை அம்மனுக்கு சாற்றி மனதார அம்மனை வழிபட்டு வாருங்கள். வாசம் நிறைந்த அந்த மல்லிகை பூவை வாழை நாரால் நம் கையால் கட்டி அம்மன் கோவிலுக்கு கொண்டு போய் நம் கையாலேயே அதை சாற்றிவிட்டு இரண்டு விளக்குகளை ஏற்றி அம்மனை மனதார பிரார்த்தனை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். ஒரு சில குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அவர்கள் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நிச்சயமாக குடும்பத்துல நிம்மதியான சூழல் ஏற்படுவதோடு கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமையானது அதிகரிக்கும். குடும்பத்துல சந்தோஷமானது நிலவும். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாள்ல உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்து ஒரு குண்டுமணி அளவு தங்கம் அல்லது சிறிதளவு வெள்ளி வாங்குவது சிறப்பு. வாய்ப்பு இல்லாதவர்கள் வெறும் மல்லிகை பூவை மட்டுமே வாங்கி நம்ம வீட்டுல வைப்பது சிறப்பு. அல்லது சுத்தமான பாலை வாங்கி வைக்கலாம்.
அதிர்ஷ்டம் இருப்பவர்கள், அதிகப்படியான பண வசதி உள்ளவர்கள் தங்கமோ வெள்ளியோ வாங்குவது சிறப்பு. பெண்களாக இருந்தீங்கன்னா கால்ல கொலுசு, மெட்டி இது போன்ற பொருட்களை வாங்கி இன்றைய நாள்ல நீங்கள் அணிந்து கொள்வது சிறப்பு. அதே போல ஆண்களாக இருந்தீங்கன்னா மோதிரமோ அல்லது கைக்கு காப்போ வாங்கி அணிந்து கொள்ளலாம். இன்றைக்கு வாங்கக்கூடிய வெள்ளியும் தங்கமும் எதிர்காலத்துல உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை கொடுக்கும். இன்றைய நாள்ல வாங்கக்கூடிய வெள்ளியும் தங்கமும் ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு பன்மடங்காக மென்மேலும் சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதே போல வீட்டுல சின்ன குழந்தைகள் இருந்தாலும் அவர்களுக்கும் வெள்ளியாலான பொருட்களை இந்த நாள்ல வாங்குவது சிறப்பு. இப்படியாக இந்த பங்குனி பௌர்ணமி நாளை நாம் சரிவர பயன்படுத்தினால் நிச்சயமாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் நீங்கி அந்த குடும்பமானது செழித்து தழைத்து மேலோங்கி வாழக்கூடிய யோகத்தை பெறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.